இதுதாங்க என்ட்ரன்ஸ் கேட். நாங்களும் வண்டியை சைடு ஓரம் கட்டிட்டு பார்க்கை சுற்றி பார்க்கலான்னு வந்தோம். வந்த இடத்துல தான் தெரியுது எவ்வளோ அழகாக இருக்குன்னு. உலகத்தில் மற்ற உயிரினங்களுக்கு இல்லாத ஒரு தனி சிறப்பு எதுக்கு இருக்குன்னா, நம்ம மனித மூளைக்கு இருக்குது. இந்த தனி சிறப்பான மூளையை வச்சு நம்ம என்ன பண்ணுறோங்கன்னா, உலகத்தில் எல்லா உயிரினங்களுக்கும் உருவன்றதை ஒன்று நம்ம கொடுக்குறோம். இயற்கை, விலங்குகளுக்கு, வானத்துக்கு, கடவுளுக்கு, எல்லா உயிரினங்களுக்கும் உருவன்றதை ஒன்றை வச்சு நம்ம அடையாளப்படுத்தி நம்மளை காமிச்சிக்கிறோம். முதல்ல நாடக கலையை போற்றும் விதமாக ஒரு உருவம் செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்க. இந்த பக்கம் வலது பக்கம் திரும்பினா அங்கேயும் ஒரு நாடக கலையை போற்றும் விதமாக ஒரு அம்மாவை வச்சுருக்காங்க பாருங்க. பசங்க விளையாடுறது, மைதானம், தோட்டத்துலலாம் எப்படி வேலை செய்வாங்கன்ற தோட்டத்தையும் வச்சுருக்காங்க. இதாங்க வே டு டிக்கெட் கவுண்டர். இந்த இடம் எங்கே இருக்குன்னா, பெங்களூர் சிட்டிலேருந்து சுமார் ஒரு முப்பது கிலோமீட்டர் ஜக்கூர் என்ற இடத்துல இருக்குது இந்த இடம். இந்த இடத்தோட முகவரி எம்ஜிஐஆர்இடி ஸ்ரீராம்புரம் கிராஸ், ரெச்சனஹள்ளி, ஜக்கூர். இந்த வீடியோவெல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு பார்க்குறீங்கன்னா காரணம் ஏன்னா, அது அல்ட்ரா வைடில் எடுத்ததுனால அந்த மாதிரி ஒரு ஷேப் இருக்குது. நான் நாங்களும் எல்லாம் டிக்கெட் வாங்கிக்கின்னு டிக்கெட் என்ட்ரி டிக்கெட்டுக்காக போகிறோம். என்ட்ரி டிக்கெட் இதுதாங்க. என்ட்ரி டிக்கெட்டோட விலை ஒரு பர்சனுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் இருக்குது. அது முன்னாடி மாறுபடலாம். கூட இவங்க கிட்ட டிக்கெட்டை கொடுத்துட்டு கையில் ஒரு அடையாளத்துக்கு ஒரு டேக் வச்சு விடுவாங்க. அந்த டேகு நம்ம சுற்றி பார்க்க வரலையும் கண்டிப்பாக நம்ம கையில் இருக்கணும். நான் கூட கையை காமிக்கிறேன், எனக்கும் டேகு கட்டி விடுறாங்க. அதுவும் செம்மண் கலர் டேகை கட்டியிருக்கிறாங்க. அதுதான் நம்ம இந்திய மண்ணோட மகிமை. இப்போ நாம் முதலாவதாக பார்க்கக்கூடிய ஒரு காட்சி என்னன்னா, கோலி விளையாடுறது. இன்னைக்கு கோலின்னாவே என்னன்னு கேட்குற அளவுக்கு வளரும் போது அந்த கோலி உருவத்தை எவ்வளவு தத்ரூபமாக வடிவமைச்சிருக்கிறாங்க. நாங்கள் எல்லாரும் சின்ன வயசில் கோலி விளையாடி இருப்போம் இப்படி.
அடுத்தது தாயம் விளையாடுறாங்க. பெரியவங்களுக்கு மூளையும் சரி, இந்த தாயம் விளையாடுறதுனால ஒரு மூளை வளர்ச்சியும் சரி, இதில் எண்ணிக்கையும் சரி, இதுவும் ஒரு பறைசாற்று விதமாக ஒரு தாயம் வளையிற ஒரு ஓவியத்தை, ஒரு உருவத்தை எப்படி அழகாக தத்ரூபமாக வடிவமைச்சிருக்கிறாங்க. காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குதுன்னு சொல்லிக்கின்னு நம்ம வீட்டு முன்னாடி புடிபுடிக்கக்காரு வந்து எவ்வளோ அழகா நின்றுக்குன்னு குழந்தை இடுப்பு மேலே சுமந்துக்கிண்டு ஒரு பெண் பிள்ளை கீழே எப்படி நின்று இருக்கிறாங்க பாருங்க. புடிபுடிக்கக்கார வந்திருக்கிறாரு. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு காட்சி, திண்ணையில தாத்தா எவ்வளோ அழகா கோல் ஊன்றி உக்கான்னு இருக்கிறாரு. உள்ள ஜல்லடை ஜலிக்கிறாருங்க. கேழ்வரகு அரைக்கும் கல் எவ்வளோ அழகா கேழ்வரகு கல்லை ஒரு தத்ரூபமாக வடிவமைச்சிருக்கிறாங்க பாருங்க. ஒரு அம்மா தன் பிள்ளைக்கு தலையை சீவி விடுறாங்க. அந்த பூனைக்குட்டி பாருங்க, என்னுடைய கேமராவே பார்க்குதுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோவெல்லாம் பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட ஒரு விளையாட்டுங்க. இந்த விளையாட்டுக்கு பேர் பச்சை குதிரை ஆட்டம். இந்த மாதிரி எல்லாம் பச்சை குதிரை ஆட்டம் ஆடணுன்னா இன்றைக்கெல்லாம் எங்கேயும் ஆடுறதில்ல. எப்போ பாரு மொபைலு, எங்கே பாரு படிப்பு, இதே தான் இருக்கும். சின்ன வயசுலலாம் இதெல்லாம் விளையாடி இருக்கோம். ஆனால் இன்றைக்கி விளையாடணுன்னா ரொம்ப கஷ்டம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற காட்சி கிராமத்து வைத்தியர். வைத்தியர்ன்றதுக்காகவே வைத்தியருங்களுடைய ஒரு பறைசாற்று விதமாக இந்த வைத்தியரோட ஓவியங்களை எவ்வளோ அழகாக, ஓவியங்க இல்லைங்கள சிற்பம் எவ்வளோ அழகாக தத்ரூபமாக வடிவமைச்சிருக்கிறாங்க பாருங்க. ஒருத்தருக்கு கை முறிவு ஏற்பட்டு இருக்கிறது, அதுக்கு கட்டு கட்டியிருக்கிறார் பாருங்க வைத்தியர், நம்ம கிராமத்து வைத்தியர். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம எனக்கு சென்ட் பண்ணி விடுங்க. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வீடியோ கடை, கிராமத்து கடை. அங்கே கடையில் என்ன என்ன இருக்கு பாருங்க. பூரி, உருளைக்கிழங்கு, மிளகா, தேங்காய் இத்தனையும் இருக்குங்க. இன்னைக்கு டிஜிட்டல் ஸ்கேலு, அன்னைக்கு தராசு தட்டு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற வீடியோ ஒரு தையல்கார், அதாவது நம்மளுக்கு ஆடை அலங்காரம் செஞ்சு கொடுப்பவர். டைலர்கார் எவ்வளோ அழகாக நம்ம தையல் துணி தைச்சுன்னு இருக்கிறாரு. நாய் பாருங்க திண்ணையில் எவ்வளோ அழகாக படுத்துட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். ஆர்ஆர் நகர் ஆறுமுகன் டெம்பிள் ஆடிக்கிருத்திகளை வெறும் காய்கனிகளை கொண்டு தூரத்தில் அலங்காரம் செய்யப்பட்டிருக்கிற காட்சியை மறக்காம பாருங்க. தாத்தா திண்ணையில் உக்கான்னு இருக்கிறாரு, பாட்டியும் திண்ணையில் உக்கான்னு இருக்கிறாங்க, அம்மா உள்ள காய்கறிகளை கட் பண்ணின்னு இருக்கிறாங்க. ஆனால் ஒரு பெண் பிள்ளை பாருங்க, தாத்தா எனக்கு ரெட்டை ஜடா போட்டுட்ருக்குறாங்க பாருன்னு ரெட்டை ஜடை எவ்வளோ அழகாக வெளியே கொண்டு வந்து காமிக்குது பாருங்க.
அடுத்ததாக பக்கத்தில் ஒரு வீடு இருக்குன்னா அந்த வீட்டில் என்னென்னா பொற்கொள்ளர், அதாவது ஆச்சாரி, தங்க வேலை செய்கிற ஆச்சாரிங்க. இவங்களுக்கு கூட ஒரு உருவம் கொடுத்து தாத்தா பாட்டி எவ்வளோ அழகாக போய் பேத்திக்கு ஒரு தங்க ஆபரணம் செய்யணுன்றதுக்காக தத்ரூபமாக வடிவமைச்சு உருவம் கொடுத்துருக்குறாங்க பாருங்க. தன்னுடைய பிள்ளைகளுக்கு கல்யாணம் செய்து வைக்கும் காட்சி. பக்கத்தில் அப்பா அம்மா எவ்வளோ அழகாக அவங்க உக்காந்துட்டு இருக்காங்க பாருங்க. நாகரிகம் வளர்ந்த காலத்தில் நாம் மோட்டார் வண்டியில் வாகனத்தில் எல்லாம் போகிறோம். ஆனால் பசங்க பாருங்கள் எவ்வளோ அழகாக மாட்டு வண்டியில் ஏறிக்கின்னு நின்றுன்னு இருக்காங்க. அட நம்ம கில்லி தண்டாடுறாங்கங்க, அதுக்கு புல்கோட்டி பேர். அவ்வளோ அழகாக விளையாடுறாங்க. பை எவ்வளோ அடித்தா எவ் பாருங்க. இந்த மாதிரி உருவத்தெல்லாம் பார்க்கணுன்னா எங்கே முடியும்? இன்னைக்கு இந்த விளையாட்டுன்றதே இல்லை. அட எங்கே போங்க, இந்த ஆம்பளைங்களை அவமானப்படுத்துறதாவே இருக்கிறாங்க. அம்மாவாக இருக்கட்டும், அக்காவாக இருக்கட்டும், தங்கச்சியாக இருக்கட்டும், பாட்டியாக இருக்கட்டும். அட எவ்வளோ அழகாக எங்களை குளிப்பாட்டுறாங்க பாருங்க. ஆ இந்த மாதிரி எல்லாம் பார்க்கணுன்னா இன்னைக்கு பெண் பிள்ளைங்களா இருக்கட்டும், ஆம்பளை பிள்ளைங்களா இருக்கட்டும், குளிப்பாட்டுன்றதே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது இன்னைக்கு. அட தோட்டத்தில் என்னங்க கன்றுக்குட்டி கட்டி வச்சிருக்கிறாங்க, அதுவும் வெள்ளை கன்றுக்குட்டி. நம்ம கேமராவே பார்க்குதுங்க அதுங்க.
பக்கத்தில் பாருங்க மாடு படுத்துட்டு இருக்குது. பக்கத்தில் பாருங்க பசு மாடுங்கள்லாம் இருக்கு. தாத்தா பாருங்க, என்ன தாத்தா எங்களுக்கு கை காமிக்கிறீங்க சொல்றாரு. உன்னுடைய ஒரு விரல் தான் அடுத்தவங்க குறைய காமிக்குது, மிச்ச நாலு விரல உன்னுடைய குறைய காமிக்குதுன்னு தாத்தா சொல்றாரு. என்ன யோசனையே தெரியல. வயசானா எல்லாருக்குமே யோசனைன்றது கண்டிப்பா இருக்கும். இப்படியே யோசனை பண்ணி இருங்க. அடுத்து அடுத்த ஒரு காணொலியில இன்னொரு பதிவு பதிவு.